ஹாய் வணக்கம் உறவுகளே, welcome to Narmatha five vlogs. இது என்ன விளாக்னு பார்த்தீங்கன்னா, பூரி கிழங்கு செஞ்ச அந்த ரெசிபி தான் இது. ரெண்டு கப் மாவு எடுத்துகிட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு ரெண்டு ஸ்பூன் ஆயில் ஊற்றி நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டேன். பூரிக்கு எப்பவுமே வந்து சப்பாத்திக்கு பிசைகிற மாதிரி ரொம்ப சாஃப்டாக பிசையக்கூடாது, கொஞ்சம் ஹார்டாக இருந்தால் தான் பூரி நல்லா வரணும். கையில் ஒட்டவே கூடாது. கையில் ஒட்டாத அளவுக்கு வர அளவுக்கு அந்த பதம் பார்த்து பிசைஞ்சு எடுத்துக்கிட்டு கொஞ்சமாக ஆயில் ஊற்றி ஒரு டென் மினிட்ஸ் ஊற விட்டோம்னா அது நல்லா ரெடி ஆகிடும். அந்த மாவு எவ்வளோக்கு எவ்வளோ பிசைகிறோமோ அந்த அளவுக்கு வந்து பூரி நல்லா வரும், சாஃப்டாக வரும். நல்லா பிசைஞ்சிட்டு ஒரு மேலே லைட்டாக ஆயில் தடவி ஒரு டென் மினிட்ஸ் பக்கம் ஊற வச்சுட்டோம்னா நல்லாயிருக்கும் பூரி செய்யும் போது. அதுக்கப்புறம் அதை வந்து நம்மளுக்கு எந்த சைஸ் தேவையோ பூரிக்கு அந்த அளவுக்கு உருண்டையாக உருட்டி எடுத்துக்கலாம். நான் சின்ன சின்னதாக தான் உருட்டியிருக்கேன், ரொம்ப பெருசாக உருட்டலை, சின்ன சின்னதாக உருட்டியிருக்கேன். அடுத்தது உருளைக்கிழங்கு செய்கிறதுக்காக உடச்சக்கடலையை வந்து கொஞ்சம் பவுட்ரு பண்ணி எடுத்திருக்கேன். இது அதில் போடும்போது டேஸ்ட் இருக்கும், திக்னஸ் இருக்கும். ஹோட்டல்லலாம் அந்த மாதிரி செய்வாங்க. அந்த மெத்தட் தான் நான் இன்றைக்கி செஞ்சுருக்கேன். கடாய் வச்சுட்டு அதில் ஆயில் ஊற்றி கொஞ்சம் கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு கொஞ்சமாக வந்து கடலப்பருப்பு ஆட் பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற அந்த வெங்காயம் அண்ட் உருளைக்கிழங்கு அதை வந்து ஆட் பண்ணிக்கணும். நான் காரத்துக்கு ஒரே ஒரு பச்சை மிளகா தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா பாப்பா காரம் சாப்பிட மாட்டான்ட்டு. பூரிக்கிழங்கு வேணும் கேட்டதே பாப்பா தான். சரி அவளுக்காக தான் இது செஞ்சோம் அன்னைக்கு. கொஞ்சம் பெரிய ப்ராசஸ் இருந்தாலும் அடிக்கடிக்கு செய்கிறதில்ல, என்னைக்காவது தான் செய்கிறது. கொஞ்சம் வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் கொஞ்சமாக ஒரு பிஞ்சு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம் அந்த கலருக்காக. அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கு ஆட் பண்ணி நல்லா கலரிட்டு அதில் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல உடச்சக்கடலை, அதை ஊற்றிட்டு அந்த மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி மறுபடியும் அந்த தண்ணியை ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி மூடி வச்சுட்டேன். எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அடுத்ததான் நம்ம பூரிக்கு வந்து இந்த அளவுக்கு திக்னஸ் இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும் நான் சொன்னேன் இல்லையா, அதுக்காக தான் இது உங்களுக்கு காட்டுறேன். இப்போ உருளைக்கிழங்கு எப்படி இருக்குன்னு பார்த்துடலாமா? டென் மினிட்ஸ் கழிச்சு நல்லா திக்னஸாக கிரேவியாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள் பூரிக்கிழங்கு. இந்த மாதிரி இருந்தால் தான் டேஸ்ட்டாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். அதுக்கடுத்து கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் நல்லா சூடானதும் பூரியை போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். பூரி வந்து கொதி வருது பாருங்கள், அப்போதான் அந்த மாவு வேகுதுன்னு அர்த்தம். அந்த கொதி வர்றது அடங்கிடுச்சுன்னா வெந்துருச்சு பூரின்னு அர்த்தம். மேலே உப்பி வர்றதுக்கு நம்ம ஆயில் வந்து இந்த மாதிரி கரண்டியில் தள்ளி தள்ளி விட்டுக்கலாம். அப்போதான் இந்த பூரி வந்து உப்பி வரும் மேலே. இப்போ பார்த்தீங்களா, அந்த ஆயில் தள்ளி விட்டோம்னா உப்பி வந்துருச்சு. இந்த மாதிரி எல்லா பூரியும் நம்ம போட்டு எடுத்துக்கலாம்.
நம்ம திருப்பியும் விடலாம். இல்லை அப்படின்னா ஆயிலை வந்து நம்ம கரண்டியில் இந்த மாதிரி தள்ளியும் விடலாம். அதான் பூரி உப்பி வந்திருக்கு பாருங்க. டேஸ்டியான யம்மியான பூரி கிழங்கு ரெடி. Thank you. Next விளாக்ல பார்க்கலாம்.